இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்டஃப்டு சப்பாத்தி தான் செஞ்சுருக்கோம். இங்கே பாருங்கள், சூப்பராக காய்கறி முட்டையெல்லாம் வச்சு நான் செஞ்சுருக்கேன். இது எப்படி செய்யறதுன்னு ஃபுல் வீடியோ போடுறேன், பார்க்கலாம் வாங்க.
இப்போ நான் அதுக்கு வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் வந்து 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். ஜீரகத்தை நல்லா பொரிஞ்ச பிறகு அடுத்தது நீங்கள் கட் பண்ணி வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு வதக்கணும். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டே வருது. அந்த நேரத்தில் நம்ம மீதி இருக்கிற 2 பச்சை மிளகாயும் அதிலே சேர்த்துட்டு 4 பச்சை மிளகாய் நான் போட்டுக்கிறேன். இதை நான் வந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். நான் 4 பச்சை மிளகாய், ஒரு 2 கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அப்புறம் குடமிளகா ஒரு 2, கோஸு முட்டைக்கோஸ் கொஞ்சம், தக்காளி, அவ்வளோதான் நம்ம போடுறது. ஃபஸ்ட்டு கேரட் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுங்க. நல்லா கேரட்டை வந்து இந்த மாதிரி வதக்கி விட்றணும். அது வந்து அந்த எண்ணெயிலேயே அது வெந்துடணும், அவ்வளோதான். ஒரு 4-5 நிமிஷம் வதக்கினாலே போதும், வெந்துடும். அடுத்தது குடமிளகா ஒரு 2 குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ அடுத்தது கோஸு, முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது 1 ஸ்பூன் போடுறேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஜீரகத்தூள் வந்து இதுக்கு நல்லாவே வாசனை நல்லாயிருக்கு. தாளிக்கிறதுக்கும் ஜீரகம் தான் போட்டேன், இதுக்கும் வந்து ஜீரகத்தூள் தான் போடுறேன் நான், நல்லாயிருக்கு. அது கூட 1 ஸ்பூன் காரத்துக்கு மிளகாத்தூள், அப்புறம் சிக்கன் மசாலா, சில்லி சிக்கன் போடுறோம்ல அந்த மசாலா வந்து 1 ஸ்பூன் போடுறேன். அவ்வளோதான் காரம் நான் போடுறது. அந்த மசாலாவும் இதுக்கு நல்லாவே இருக்குது வாசனை. ஏன்னா நம்ம முட்டையெல்லாம் சேர்க்கறதுனால அது போட்டால் நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இதில் தக்காளி எல்லா காய்கறியுமே சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். அது உப்பு அதில் நல்லா வந்து கலந்துடணும். உப்பும் அதிலே சேர்ந்துருச்சு, நல்லா சேர்ந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ நடுவில் கொஞ்சம் பள்ளம் போட்டுட்டு அதில் ஒரு 2 முட்டை, இங்கே பாருங்கள் 2 முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுறேன். போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் மெதுவாக கலந்து கொடுங்க. ரொம்ப கலந்தோன்னா அது உடஞ்சி ரொம்ப இதுவாகிடும். கொஞ்சம் மெதுவாக கலந்தோன்னா அப்படியே சின்ன சின்ன பீசஸாக வரும், நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பொறுமையாக கலந்துட்டு அப்புறம் எல்லாமே மொத்தமாக கலந்து விட்ருங்க. கலந்துட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம இதை மொத்தமாக அப்படியே கலந்து எடுத்து வச்சுட்டு ஒரு டவா வந்து இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நான் சப்பாத்தியெல்லாம் தேய்ச்சி ஒரு பக்கம் வச்சுருக்கேன். இப்போ ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். எண்ணெயெல்லாம் ரொம்ப தேவையில்லை, பூரி மாதிரியெல்லாம் போடுறதில்ல, சப்பாத்தி தான் இது. நம்ம டவாவில் போட்டால் தான் இது நல்லாயிருக்கும், அதனால தான் இப்படி போடுறேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இங்கே பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அந்த சப்பாத்தி நடுவில் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க.
நம்ம கலந்து வச்சதெல்லாம் எடுத்து இப்படி வச்சுட்டு அப்படியே மடித்து விட வேண்டியதுதான். ஒரு சைடு இப்படி மடிச்சுக்குங்க, இன்னொரு சைடு இந்த மாதிரி மடிச்சுட்டு கொஞ்சம் சப்பாத்தி மட்டும் மெலிசாக தேய்ச்சிங்கன்னா நல்லா வெந்து வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அவ்வளோதான். அப்படி மடிச்சுட்டு அப்படியே மெதுவாக அழுத்தி கொடுத்தீங்கனாலே ஒட்டிக்கும். அது அப்படியே எடுத்து இப்படி திருப்பி இப்படி போடணும். இந்த கனமாக மடித்த பக்கம் டவாவில் வர மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்துடும். அப்புறமா இந்த பக்கம் திருப்பி போடலாம். இது பாருங்கள், நான் ரெண்டு இது போட்டிருக்கேன் முன்னாடியே. ஓரளவு அது ரெண்டும் வெந்துட்டு அடுப்பு மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப சூடாக இருந்ததுன்னா டக்குன்னு கருகிடும், உள்ளே வேகாது. நம்ம நாளாக மடிக்கிறோம்ல, அதனால் கொஞ்சம் மெதுவாக அப்படியே போட்டு போட்டு அழகாக அப்படியே எடுக்க வேண்டியதான். இது கூட நீங்கள் மைனஸ் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. நாங்கள் இதுக்கு எதுவும் வைக்கல, ஆனால் எங்கள் பசங்க மட்டும் மைனஸ் வச்சு சாப்பிட்டாங்க. இது வந்து பசங்களுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கும் கொடுத்து அனுப்பலாம். இந்த மாதிரி காலையில் செஞ்சிங்கன்னா சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி காய்கறி முட்டையெல்லாம் சேர்ந்தது ஸ்கூலுக்கும் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். அவங்களுக்கும் சாப்பிட்டா ஒரு ஃபுல்லிங்காக இருக்கும், நல்லா வயிற்றுக்கு ஒரு இதுவாக நிறைவா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். காய்கறி சாப்பிடாத பசங்க சாப்பிட்டு வந்துடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அளவு இருக்குது. நான் பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ லைட்டாக மைனஸ் வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அதை வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு வேறு எதனா வேணுன்னா கூட சைட் டிஷ் வச்சுக்கலாம். ஆனால் இதுக்கு எதுவும் தேவையில்லை என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ பாருங்கள், நான் இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் ஒரு பீஸை. அவ்வளோதான். இப்படி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். நீங்கள் பசங்களுக்கு கொடுத்து அனுப்புனா 4 நாளாக கட் பண்ணியே கொடுத்து அனுப்புங்க.
சூப்பராக இருக்குல்ல?
இது பாருங்கள், உள்ளே நல்லா எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள் எல்லாமே. அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிற டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
எப்படி?
சூடாக இருக்குது. அவ்வளோதான், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
ம். நல்லா வெந்திருக்கு.
எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குது. இப்போ அப்படியே எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்க வேண்டியதான். என்னோடய வீடியோ பிடிச்சா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அம்மா எப்படி இருக்கு?
என்னோடய குட்டி பேரனுக்கும் கொடுத்தாச்சு, அவனுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
சாப்பிட்டு பாருங்க. இங்க கடிச்சுக்கோ, கடி. சூப்பரா இருக்கா?
அவன் சாப்பிட்டு சொல்லுவார் சார் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு சொல்லிட்டான்.